சர்வலோக பிரிய சாது அதீனாத்மா விசக்ஷணः சர்வதா அபிகத சத்பிஹ சமுத்ரைவ சந்திபிஹ ஆர்யः சர்வசமश्चைவ சதைக பிரியதர்சனः ச ச சர்வகுணோபேதः கௌசல்யானந்தவர்தனः சமுத்ரைவ காம்பீர்யே தைர்யேன ஹிமவானிவ விஷ்ணுனா சதிருஷோ வீரியே சோமவத் பிரியதர்சனः காலாக்னி சதிருஷ குரோதே க்ஷமயா பிருதிவீ சமஹ தனதேன சமத்யாகே சத்யே தர்ம இவாபரஹ தமேவம் குணசம்பன்னம் ராமம் சத்யபராக்கிரமம். ஸ்ரீயப்பதியான பரம கருணாமூர்த்தியான பகவானுடைய அத்தியாச்சரியமான அவதார வைபவங்கள்ல ராமாவதாரம் அப்படிங்கிறது மிகவும் விசேஷமான ஒரு அவதாரம். காரணம், தர்மத்தை தன் வாழ்க்கையில பகவான் கடைபிடித்து காண்பிச்சார். பொதுவா தர்மம் அப்படிங்கிறது பல ரூபத்துல இருக்கு. மனுஷ்ய தர்மத்தை சொல்றேன். பிரம்மச்சாரி தர்மம், கிரகஸ்த தர்மம், வானப்பிரஸ்த தர்மம், சந்நியாசி தர்மம், பிராமண தர்மம், சத்திரிய தர்மம், வைசிய தர்மம், சூத்திர தர்மம், ஸ்திரீ தர்மம், தேச தர்மம், கால தர்மம், ஆபத் தர்மம், பகவத் தர்மம், இப்படி இருக்கு தர்மம்ங்கிறது. இதெல்லாம் பின்னாடி மகாபாரதத்தில் எடுத்துட்டோம்னா சாந்தி பர்வால இவைகளெல்லாம் விரிவாக பீஷ்மாச்சாரியார் சொல்றார். இதுக்கெல்லாம் அடிப்படையானது இத்தனை தர்மம் சொன்னேன்னு, பிரம்மச்சாரி தர்மம், கிரகஸ்த தர்மம், வானப்பிரஸ்த தர்மம், சன்னியாசி தர்மம், பிராமண தர்மம், சத்திரிய தர்மம், இதுக்கெல்லாம் அடிப்படை தர்மம் எது தெரியுமோ? மனுஷ்ய தர்மம். முதல்ல நீங்க மனிதனா இருக்கணும், அப்புறம்தான் நீங்க பிரம்மச்சாரியா, கல்யாணம் ஆனவனா, நீங்க இதை விட்டுட்டு போறவரா அப்படிங்கிறதெல்லாம் அடுத்தது. முதல்ல மனிதன் மனிதனாவே இல்லைன்னா, ஏன்னா பல ஜென்மாவினுடைய பரிணாம வளர்ச்சியில தொடர்ச்சியாக மனுஷ ஜென்மாங்கிறது நமக்கு கிடைக்கிறது. மனிதனாக வந்த உடனேவே மனிதனுடைய ஒரு தன்மைகள் அவனுக்கு அமையும்னு சொல்ல முடியாது. சில பேர் பலகாரத்தை பார்த்தா நாய் மாதிரி குறைப்பார்கள், பாம்பு மாதிரி கொத்துவார்கள், கழுதை மாதிரி உதைப்பார்கள், குதிரை மாதிரி கடிப்பார்கள். இப்படியெல்லாம் பார்க்கிறோமே என்னால் சுபாவம் அதெல்லாம்.
முன் ஜென்மாக்கள்ல உள்ள ஒரு வாசனை, அந்த வாசனையினுடைய ஒரு தொடர்ச்சி அது. இதெல்லாம் நம்மளுடைய சத்சங்கத்தினால சத்கர்மாக்கனால அந்த வாசனைகள்லாம் ஒழிந்து நல்ல செயல்கள் மனசுல படிஞ்சு அது வாசனையாகி நல்ல மனிதனா ஆகிறதுக்கு நாமே மனிதனாவே பல பிறவிகள் எடுத்தாகணும். மனிதனாவே பல பிறவிகள் நாம் எடுக்கிற மாதிரி இருக்கு. அப்ப மனிதன் அப்படின்னா அவன் யாரு, அவன் எப்படி இருக்கணும், அவனுடைய தர்மங்கள் என்ன அப்படிங்கிறத காண்பிச்சாதான புரியும் அது. அதனால மர்த்தியாவதாரஸ்துக மர்த்திய சிக்ஷணம் அப்படின்னு இந்த அவதாரத்தினுடைய நோக்கமே மனித தர்மத்தை காண்பிப்பதற்காக. இது அடிப்படை. அப்ப நரசிம்மாவதாரம் மாதிரி, மத்ஸ்யாவதாரம் மாதிரி, கூர்மாவதாரம் மாதிரி பிளைன் விசிட் பண்ண முடியாது. தர்மம்ங்கிறது ஒரு செயல்ல இருக்குன்னு சொல்லிட்டேன்னா அனுஷ்டான ரூபமா இருக்கு. இன்னும் புரியுற மாதிரி சொல்லணும்னா மற்ற மதத்துக்கும் நம்ம மதத்துக்கு வித்தியாசமே அதுலதான். உலகத்துல எத்தனையோ மதங்கள் இருக்கு. ஹிந்து மதத்துக்கும் மற்ற மதத்துக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னு கேட்டா, மற்ற மதங்கள்லாம் பிரச்சார பலத்துல இருக்கு, நம்ம மதம் அனுஷ்டான பலத்துல இருக்கு. மற்ற மதங்கள்ல பிரச்சாரம் தான் நடக்கும், நம்ம மதத்துல செயல்படுத்தணும், அதை கடைபிடிக்கணும், அந்த தர்மங்களை வாழ்க்கையில கடைபிடிக்கணும். அதனால கடைபிடிக்கிறவர்கள் தான் இங்க தேவையே தேவை, வெறும் பதர்கள் தேவையில்லை. அதனாலதான் இதை விட்டு ஓடுறதே பெரும்பாலானவா. ஏன்னா இதுல சிரமமா இருக்கு, அதுல அதெல்லாம் கிடையாது. அந்த மதங்கள் எல்லாம் மாச வாரத்துக்கு பங்கு பணம்னு ஒண்ணு கட்டினா போறோம், இல்லை ஏதாவது ஒரு இதை கேட்டுண்டா போறோம், ஒரு கூட்டத்துல போய் ஒரு 5 நிமிஷம் உட்கார்ந்துட்டு வந்தா போறோம், வேற காரியங்கள் கிடையாது. இங்க எல்லாம் லோகக்ஷேமமா. அதுலயும் ஒரு ஆச்சரியம் என்னன்னா, ஒரு பிராமணன் கார்த்தால 4 மணிக்கு எழுந்து குளிச்சுட்டு ஒரு பூஜையை பண்ண ஆரம்பிச்சான்னா ராத்திரி 10 மணி பர்யந்தம் அவன் செய்யற காரியங்கள் யாருக்காக அப்படிங்கிற கேள்வி வரத்த அந்த செயல்கள் எடுத்து பார்த்தா உலக நன்மைக்காக இருக்கு, எனக்காக இல்லை. பிராமணேன நிஷ்காரணேன ஷடங்கோ வேதோ தியேயோ ஜேயஷ்சா அப்படின்னு சாஸ்திரம். ஒரு சந்தியாவந்தனத்தை எடுத்துக்கோங்களேன், காயத்ரி மந்திரம்னு இருக்கணும். எத்தனையோ மந்திரங்கள் இருக்கு, சப்த கோடி மகா மந்திரம் இருக்கு. மற்ற மந்திரங்களுக்கும் காயத்ரிக்கு என்ன வித்தியாசம், என்ன விசேஷம், காயத்ரிக்கு மட்டும் ஸ்பெஷாலிட்டி என்ன அப்படின்னா, மகாகணபதி மந்திரம்னு வச்சுக்கோங்களேன். சர்வஜனம் மே வசமானய ஸ்வாஹா, அந்த மந்திரம் முடியறது. மே எனக்கு, உலகம் எல்லாம் வசமாகணும் அப்படின்னு முடியறது. நீ எந்த மந்திரத்தை எடுத்திருந்தாலும் ஜபம் பண்ற பிரயோஜனம் அப்படின்னு தான் வரும். அதுல காயத்ரி அப்படி கிடையாது. தியோ ந பிரச்சோதயாத் அப்படின்னு முடியும். நகா தியா பிரச்சோதயாது, எங்களுடைய புத்தியை தூண்டட்டம்னு வரும்.
கவனிச்சு கேட்கணும். ஜபம் பண்றது நான் தானே, என்னுடைய புத்தியை தூண்டட்டும்னு தானே நான் சொல்லணும். அப்படி நான் சொல்லலையேங்க. எங்களுடைய புத்தியை தூண்டட்டோம்னா அப்ப நான் யாரை சேர்த்துக்கிறேன்? என் பொண்டாட்டியை சேர்த்துக்கிறேனா, என் பிள்ளையை சேர்த்துக்கிறேனா, என் கூட பிறந்தவர்களை சேர்த்துக்கிறேன்னா? இல்லை, உலகத்துல உள்ள அத்தனை பேரையும் சேர்த்துக்கிறேன். காயத்ரி இல்லாத அப்ராஹ்மனால், காயத்ரி இல்லாத ஸ்திரீக்கள், யாரெல்லாம் யாருக்கெல்லாம் ஜபம் பண்ண முடியாதோ அத்தனை பேரும் க்ஷேமமா இருக்கணுங்கிறதுக்காக தான் இந்த ஜபமே. இது மாதிரி எந்த வேத பாராயணத்தை எடுத்திருந்தாலும் பிராமணேஷு ருச்சகும் ராஜசுனஸ்கிருதி ருச்சம் விஸ்வேஷு சூத்ரேஷு மயி தேஹி ருச்சாருஜம். பிராமணன், சத்திரியன், வைசியன், சூத்ரன்னு சொல்ற நாங்க 4 பேரும் அண்ணா தம்பிகள், நாங்க 4 பேரும் சௌக்கியமா இருக்கணும்னு வேதத்துல பிரார்த்தனை. இன்னி பரியந்த மக்கள்கிட்ட அந்த நம்பிக்கையை மாற்ற முடியலையே எத்தனை நாஸ்திகவாதத்தினாலையும். ஒரு வேதம் தெய்வம் அப்படின்னா ஜனங்கள் நம்புறார்களே, என்னத்தினால? என்னால் சத்தியம் இருக்கிறதுனால. அதை உபயோகப்படுத்துறவன்ட்ட வேணா சுயநலம் இருக்கலாமே தவிர உபயோகப்படுத்துற அந்த செயல்ல, காரியத்துல, மந்திரத்துல சுயநலம் கிடையாது. அதை செய்கிறவர்கள் வேணா சுயநலவாதிகளா இருக்கலாம். செய்யப்படுகின்ற அந்த காரியமோ சொல்லப்படுகின்ற அந்த மந்திரங்களையோ எடுத்து கவனிச்சோம்னா அதுல சுயநலமே இருக்காது. உலக நலம் பொது நலம் அப்படிங்கிறது தான் இருக்கும். அப்படிங்கிறது அந்த மதம் அப்படிங்கிறது அவ்வளவு உயர்வா இருக்கும். இது அனுஷ்டான வடிவமா இருக்கிறதுனால, செயல் வடிவமா இருக்கிறதுனால வெகு பல நாட்கள் பல வருஷங்கள் இந்த உலகத்துல வாழ்ந்த அவதாரம்னா அது ராமாவதாரம் தான். 11,000 வருஷம் ராமன் இருந்திருக்கார். தசவருஷ சஹசிராணி தசவருஷ சதானிச்ச ராமோ ராஜ்யம் உபாசித்வா அப்படின்னு பின்னாடி வரப்போறது. 11,000 வருஷம் ராமன் இந்த பூமியை ஆண்டிருக்கான். அதனால இந்த பூமிக்கு ராமராஜ்யம்னு பெயர். இன்றளவும் ராமராஜ்யம் அப்படின்னு சொல்றோம் நாம். அப்பேற்பட்ட மா காவியம், உயர்ந்த காவியம். இந்த காவியத்தை ஆரம்பிக்கிறதேவே குரு சிஷ்ய லட்சணத்துல சொல்றார். குருன்னா எப்படி இருக்கணும், சிஷ்யன்னா எப்படி இருக்கணும். ஏன்னா ஒரு வித்தையை கத்துக்கிற முறை நம்ம பாரதிய பண்பாடுல இப்படி மேடை போட்டு உட்காத்தி வைப்பார்கள் குருவை. இப்படி கீழே எல்லாரும் உட்கார்ந்துப்பார்கள், இப்படி கையை கட்டிப்பார்கள். குரு சொல்லும் போது முதல்ல வந்து ஆரம்பிக்கிறதே ஒரு நமஸ்காரம் பண்ணுவார்கள், முடிஞ்ச உடனே நமஸ்காரம் பண்ணுவார்கள். வேதாந்த பாடமா இருந்தா சாந்தி பாடம் சொல்லுவார்கள். இது ஒரு சிஸ்டம். இது இந்த முறையில தான் இந்த பாடங்களை சொல்லணும், இந்த பாடங்களை கேட்கணும். இதுதான் முறை. இது அந்த முறையில ஆரம்பிக்கிறதே குருன்னா எப்படி இருக்கணும், அது ஒரு லட்சணம் இருக்கணும். ஏன்னா இன்னைக்கு வந்து எல்லாமே போலி கலந்து போயிடுது.
அப்படிங்கிறதே அந்த குருன்னா யாரு? ரெண்டு மூணு விதமா அதை விளக்கலாம் நாம. யாரிடம் நம் மனசானது ஆத்ம சமர்ப்பணம் ஆறதோ, எதிர்பார்ப்பு இல்லாம. பரஞ்சோதியார் திருவிளையாடல் புராணத்துல சொல்றார் அந்த முறைய. நெருப்பை கண்டு உருகும் வெண்ணெய் போலேங்கிறார். கவனிச்சு கேட்கணும் அதை. நெருப்பு கிட்ட போன உடனே இந்த வெண்ணெயானது அப்படியே உருகும். அது போல இந்த மனசானது யாரிடம் ஆத்ம சமர்ப்பணமாகிறதோ, கவனிச்சு கேட்டாதான் புரியும். நெருப்பு கிட்ட போன வெண்ணையானது உருகி என்ன ஆகும்? அது நெய்யாகும். இப்ப மெழுகுன்னு சொன்னோம்னா மெழுகு பிரயோஜனம் கிடையாது, அது கெடுதல். அது இந்த வெண்ணெய் மாதிரி இருக்கிறவன் நெய்யாகணும், இதை விட உயர்ந்த நிலைக்கு போகணும். நெருப்பு கிட்ட போனா வெண்ணெய் வந்து அந்த தன்மையில இருந்து உயர்ந்த நிலைக்கு தானே போறது. அது போல குரு கிட்ட போறவன் அவன் அப்ப இருக்கக்கூடிய தன்மையிலேருந்து உயர்ந்த நிலையை அடையணும் அப்படிங்கிறத காண்பிக்கிறார். அவருக்கு பேர் தெரிய வேண்டாம், ஊர் தெரிய வேண்டாம். அது மாதிரி யாரிடம் நம் மனசானது சமர்ப்பணமாறதோ அவரை குருன்னு எடுத்துக்கலாம். இது அடிப்படை விஷயம். அதுல சுயநலம் இருக்கக்கூடாது, மேஜிக் இருக்கக்கூடாது, சித்து வேலைகள் இருக்கக்கூடாது, பிரமிப்பு இருக்கக்கூடாது, மனசு குழையணும். கவனிச்சு கேட்கணும், குழையணும். அது இப்ப நமக்கெல்லாம் அட்வர்டைஸ்மெண்ட்ல தான் பலமே. அட்வர்டைஸ்மெண்ட் பண்ணிட்டா அப்படி பலம். அந்த சப்ஜெக்டுக்குள்ள நான் போகலன்னு வச்சுக்கோங்களேன். ஏன்னா நம்ம மேலேயே நம்ம இப்ப மல்லாக்கப்படுத்தின எச்ச துப்பிக்கிற மாதிரி அது. நம்ம மதத்துல உள்ளவர்களை பத்தியே நாம பேசினோம்னா அது அசிங்கம் அது. ஆனா அது என்ன, அதுல என்ன தப்புகள்னு புரியறது. தப்புகள்னா இப்ப நான் ஒருத்தரை குறை சொல்றதுக்காகவே இந்த சப்ஜெக்டுக்கு வரல. இது என்ன ஆகும்னா நாளடைவுல நல்லவர்கள் மேலெல்லாம் குறை சொல்ற மாதிரி ஆயிடும். நம்ம நல்ல ஹோட்டல்ல போய் ஒரு ஹோட்டல்ல சாப்பிட்டு ஒருத்தனுக்கு வயிறு சரியில்லைன்னு வச்சுக்கோங்க, ஹோட்டல் சாப்பாடே ஒத்துக்காதுன்னு சொல்ற மாதிரி இது. இந்த ஹோட்டல் சாப்பாடு ஒத்துக்காதுன்னு சொல்லு, நீ அந்த ஹோட்டல் சாப்பாடு ஒத்துக்காதுன்னு சொல்லு, ஹோட்டல் சாப்பாடே மட்டும் சொல்ல முடியுமா? வெளியில சாப்பிட்றதே சாப்பிடாம இருக்க முடியுமா? அது மாதிரி குரு அப்படிங்கிறவர் நல்ல குரு ஆச்சாரியால் மாதிரி நம்மளை வழிகாட்டக்கூடியவர்கள். அவர்கள் எப்படி இருப்பார்கள் அப்படிங்கிறால் சமித்பாணி ஸ்ரோத்ரியம் பிரம்மனிஷ்டம். குருவுக்கு 3 லட்சணம் சொல்றார். தபஸ்வாத்தியாய நிரத்தம், முனிபுங்கவம், வாக்விதாம் வரம், நாரதம். சம்யக்ஞானம் சாஸ்திர ஞானம்னு ரெண்டு. சம்யக்ஞானம் அப்படின்னு சொன்னா அனுபவத்துல உள்ளது, சாஸ்திர ஞானம் அப்படின்னு சொன்னா படிப்பறிவு. இந்த ரெண்டும் உள்ளவரா இருக்கணும் குரு.
சமயக் ஞானம்னா அனுபவத்தை கொடுக்கணும். இப்ப நேற்றுக்கே ஒரு விஷயம் சொன்ன, கல்கண்டு திதிக்குன்னு நாம் தெரிஞ்சுக்கிறது எதுக்கு? கல்கண்ட வாயில போட்டுக்கிறது. கல்கண்டு திதிக்கும் கல்கண்டு திதிக்கும்னு ஒரு பேப்பர்ல 100 தடவை எழுதினதுனால திதிப்பு எப்படி இருக்குன்னு தெரிஞ்சுடுமா? தெரியாது. திதிப்பு எப்படி இருக்குன்னு தெரியணும்னா என்ன பண்ணணும்? கல்கண்டை சாப்பிட்டாதான் தெரியும். அது வெறுமனை படிச்சா மட்டும் போராது, அந்த படிப்பு அறிவோட இருந்தா அதுக்கு சாஸ்திர ஞானம்னு பேரு. அதுவே நமக்கு அனுபவத்துல வரத்தே சமயக் ஞானம்னு பேரு. குருவானவர் எப்படி இருக்கணும்னால் இந்த ரெண்டையும் நமக்கு கொடுக்கிறவரா இருக்கணும். ஏன் அப்படின்னு சொன்னா, சாஸ்திர ஞானம் இருந்தாதான் வழி காமிக்க முடியும் சாஸ்திர ரீதியா. சமயக் ஞானம் இருந்தாதான் அனுபவத்தை கொடுக்க முடியும். கேட்கிறவர்களுக்கு அனுபவத்தை கொடுக்கணும். அது மட்டும் இல்ல, முனி புங்கவம் மனநசீலரா இருக்கணும். வாக்விதாம் வரம் பிரவச்சன சக்தி உள்ளவாளா இருக்கணும். இந்த ரெண்டு அர்த்தம் இதுக்கு. வாக்கு அடைந்தவர்களுக்குள்ள உயர்ந்தவர்னு அர்த்தம். இடைவிடாத பகவன் நாமா ஜபம் பண்றவரா இருக்கணும். உதாரணமே, இப்ப எங்க தாத்தா உபன்யாச ரீதியில் எடுத்துட்டேன்னா, எங்க தாத்தாவை நீங்க எப்ப வந்து பார்த்தாலும் ஒரே மாதிரிதான் இருப்பாரு. உபன்யாசத்துக்கு வர சமயத்துல டிப்டாப்பா இது மாதிரி அலங்காரம் பண்ணி பட்டையும் விபூதியுமா இருந்துட்டு ஆத்துல போய் பார்த்தான்னா அவர் பாட்டுக்கு வெத்தலை பாக்க வாயில போட்டுண்டு தட்டாடையை கட்டின்னு சீட்டாடுற ஆடின்னு உட்கார்ந்தாருன்னு வச்சுக்கோங்க, நமக்கே அதுவா இருக்கும். இன்னும் இவரா சாயங்காலம் வந்து மேடையில் ஏறி கதை சொல்ல போறார் அப்படின்னு நமக்கு தோணும். அது நாம் எந்த தர்மத்தை சொல்றோமோ அந்த தர்மத்தை நாம் கடைபிடிக்கணும். நாம் எந்த தர்மத்தை கடைபிடிக்கிறோமோ அந்த தர்மத்தை சொல்லணும். அப்பதான் கேட்கிறவர்களுடைய மனசுல அது படியும். அது இது ரொம்ப முக்கியம். பிரவச்சன சக்தி ரொம்ப முக்கியம். ஏன் அப்படின்னு சொன்னால், அந்த சொல்ற விதம் தெரியலன்னா ஜனங்களுக்கு ரீச் ஆகாது, அது பிரயோஜனப்படாது. அந்த சாஸ்திரத்தை மேற்கோள் காமிச்சு சொல்லணும். பிரவச்சன சக்தி சிலருக்கு இருக்கும் சாமர்த்தியத்தினால என்னுடைய அபிப்பிராயம்னு சொல்லுவார்கள். அப்படி சொல்லக்கூடாது. சாஸ்திரத்துல இது சொல்லியிருக்கு அப்படின்னு சொல்லணும். ஏன்னா புத்தியினுடைய யுக்தி, புத்திக்கும் யுக்திக்கும் பிரமாணத்தை எடுத்துக்க முடியாது. உங்களை விட ஒரு புத்திசாலி வந்தான்னா இதை பொய்ன்னு நிரூபிக்க முடியும். இன்னைக்கு கண்டுபிடிப்புகளே அப்படித்தானே ஆயின்னு இருக்கு. அதுக்கு எல்லாம் இல்லாம போயிட்டே இருக்கு. கண்டுபிடிப்புகள் எத்தனை கண்டுபிடிப்புகள் வருது. ஒரு கண்டுபிடிப்புக்கு மேல ஒரு கண்டுபிடிப்பு வரதுக்கு காரணமே அப்ப மேல ஒரு கண்டுபிடிப்பு வரத்தே கீழே உள்ளது பொய்ன்னு ஆயிடுறது. புத்தியினால அப்படி பண்ண முடியும். சாஸ்திரத்தை நான் நம்பணும்னு ஏன் சொல்றேன்னா, சாஸ்திரம்ங்கிறது நம்மள மட கோட்டி மடங்கு புத்திசாலியான மகரிஷிகளால எழுதப்பட்டது.
நீண்ட ஞானத்தை உடையவர்கள், திவ்ய ஞானம் உள்ளவர்கள், சாதாரண பார்வை இல்லை, திவ்ய ஞானம் உள்ளவர்கள், சுயநலம் இல்லாதவர்கள், வேதத்தை பிரமாணம் காட்டி பேசுறவர்கள், இவர்கள் தான் மகரிஷிகள். அவைகள் அவர்களால சொல்லப்பட்டதுதான் சாஸ்திரம். அதுக்கு உதாரணம் இன்னைக்கு ஹைடெக் சுவாமிஜிகள் பேசுறதுக்கும் நம்ம ஆச்சாரியா பாதர்கள் பேசுறதுக்கும் உள்ள வித்தியாசம். ஹைடெக் சுவாமிகள் பேசுறதே கவனிச்சேன்னா அப்ப பிரமிப்பா இருக்கும். அது இந்த நான் பேரை சொல்ல விரும்பல, ஒரு சுவாமிஜி இப்ப அவர் இந்த ஊர்ல இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், உனக்கு கோபம் வந்ததுன்னா ஒரு ரூம்ல போய் கதவை சாத்தின்னு தலகாணியை போட்டு குத்துன்னார் அவர். எழுதியிருக்கார் அவர், அவரோட புஸ்தகத்துல எழுதியிருக்கார், தலானியை போட்டு குத்து, அப்பதான் உன்னோட ஆத்திரம் அடங்கும் அப்படின்னு. இது மாதிரிலாம் பைத்தியமா சொல்லுவாள். ஆறுவது சினம். இது எப்படி இருக்கு? கோபம் வந்ததுன்னா அந்த இடத்துல இருக்காத, அந்த இடத்த விட்டு நகர்ந்துடும். கோபம்ங்கிறது ஆறுவது சினம். கொஞ்ச நேரம் ஆச்சுன்னா தானாவே கோபம் அடங்கி ஒரு நிமிஷத்துக்குள்ள ஒரு ஒரு ஹை டென்ஷனுக்கு போயிட்டு தானே அந்த கோபம்ங்கிறது வருது. அந்த இடத்த விட்டு நகர்ந்துட்டோம்னா அந்த சொரப்பி நின்று போயிடும், தானாவே தானாவே அந்த கோபமானது அடங்கி போயிடும். ஒரு விஷயத்தை பேசும்போது சாஸ்திரத்தோட பேசணும், சாஸ்திரம் சொல்ற வழியை காமிக்கணும், இப்படி பண்ணணும் அப்படி பண்ணணும் அப்படின்னு அந்த பிரவச்சன சக்தி இருக்கணும், மனநசீலர்களா இருக்கணும், எப்போதும் பிரம்மானுபூதியில் உள்ளவர்களா இருக்கணும். ஏன் அப்படின்னு சொன்னா இருந்தாதான் கொடுக்க முடியும், இல்லாம எங்கேருந்து கொடுக்க முடியும்? இங்க இல்லை, 10 பேர் வந்தா கொடுத்து 11வது பேருக்கு இல்லை ஆச்சு. இதுல சுண்டலா பிரசாதமா? எத்தனை பேர் வந்தாலும் வாரி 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 அந்த எல்லைக்குள்ள வந்தா அந்த பிரம்மானந்தத்தை அனுபவிக்கிறமே. இன்னைக்கும் ஆச்சாரிய பாதர்கள்ட்ட என்ன ஒரு அனுபவம்! இந்த அனுபவம் எப்படி வரும்? அங்க அனுபூதி இருந்தாதான் வரும். இந்த சந்திரமௌலீஸ்வர பூஜையும் போது பார்த்தாதான் தெரியும், இந்த பக்கம் அந்த பக்கம் அப்படி தலை திரும்பாது, அப்படியே பூஜை பண்ணிட்டே இருந்தா என்ன அப்படியே நெருப்பு மாதிரி இருப்பார். இப்ப நான் சாதாரணமா கடப்பால பார்த்தேன் ஒரு 10 நாள் முன்னாடி பாலபெரிவால சந்திரமௌலீஸ்வர பூஜை பண்ணிட்டு இப்படி உள்ள வந்து இப்படி ஒரு பலகால தான் உட்கார்ந்துருந்தா எனக்கு அப்படியே அழுகையா போயிடுது. பரமாச்சாரியால் அப்படிதான் உட்கார்ந்துருப்பார், பரமாச்சாரியால் அப்படி பூஜை பண்ணிட்டு அப்படிதான் உட்கார்ந்துருப்பார். உபவாசம், அவ்வளோ வெய்யல், கார்த்தால 6:30 மணிக்கு ஆரம்பிச்ச பூஜை 1 மணி பரியந்தம் அந்த வெய்யல்ல ஒருத்தர் சாமரம் போடுறா வேண்டாங்கிறார் அவர். எங்களால உட்கார முடியல, எல்லாம் தகர கொட்டகா.
தகர கொட்டகா போட்டு வச்சிருக்கு. அது அந்த ஒரு இதுவே இல்லை அவளுக்கு. அந்த பூஜை அப்படி நடக்க, அந்த ஒரு அர்ச்சனைக்கு வில்வனாலும் அப்படியே நிறுத்திட்டாள் திரிசதிய. நிறுத்திட்டு வில்வம் வந்ததுக்கு அப்புறம் தான் அடுத்த அர்ச்சனை அப்படின்னு. இதெல்லாம் வந்து அந்த அனுபவத்துக்கு சொல்ல வரேன். மகான்கள்கிட்ட போனாதான் அந்த அனுபூதிங்கிறது கிடைக்கும். அந்த அனுபூதியை கொடுக்கிறவர்களா இருக்கணும். அது மட்டும் இல்ல, நாலாவதா ஒரு விஷயத்தை சொல்றார், நாரதம்ங்கிறார். நாரதம் அப்படின்னா நாரஹா அப்படின்னா மகாபாரதத்துல பகவான் அர்த்தம். நாரம் ததாதீதி நாரதஹா. நம்ம கிட்ட வரவர்கள் இருக்கா பாருங்க, சிஷ்யால், அவளுக்கு பகவான கையில புடிச்சு கொடுக்கிறவரா இருக்கணும். இவர்கிட்ட போனார் ஒரு குருட்ட, 5 வருஷம் 10 வருஷம் அவரை ஃபாலோ பண்ணினார், அப்புறம் அது ஃபெயிலியரா போச்சு, இன்னொரு குருட்ட போனார் அப்படின்னு இருக்கக்கூடாது. நாரதர்கிட்ட போனவர்கள் புராணங்கள் எடுத்து பார்த்தா தெரியும், யார் நாரதர சிஷ்யர்களோ அவர்கள் பகவானை பார்த்தார்கள் இருக்கும். யாரா இருந்தாலும் பகவானை பார்த்தார். இதுல ஒரு ஆச்சரியம் என்னன்னா, நல்லவன் இல்ல, அயோக்கியன் உள்பட. ஒரு இரண்ய கசிபுவோ, ஒரு சூரபத்மனோ, ஒரு ராவணனோ, கம்சனோ, யார் நாரதர்கிட்ட வந்தாலும் பகவத் தரிசனம் கிடைக்கும் அவர்களுக்கு. அந்த பகவானை கையில பிடிச்சு கொடுக்கதா இருக்கணும். இதை விட ஆச்சரியம், இப்ப ஏற்பட்ட சமயக் ஞானம், சாஸ்திர ஞானம், பிரவச்சன சக்தி, மனநசீலர், பகவான கையில பிடிக்கிறவரா இருக்கிற குரு எங்கேயோ ஒரு ஹிமயமலையில இருக்கார், அவரை தேடின்னு நாம போகணும்னு இல்லாம நாம் இருக்கிற இடத்துக்கு தேடி அவர் வந்தார்னு இருக்கணும். நாரதரோட கதையை எடுத்து பாருங்க, அவரை தேடின்னு ஒருத்தர் போனான்னே கிடையாது. அவர் எல்லாரையும் தேடின்னு அவர் வந்தார்னு இருக்கு. துருவன் தபசுக்கு கிளம்புறதே அவர் வந்தார், பிரகலாதன் கர்ப்பத்தில் இருக்கிறதே அவர் தேடின்னு வந்தார், கம்சனை அவர் தேடின்னு வந்தார், யாரெல்லாம் அந்த தியாகராஜ சுவாமிகளை அவர் தேடின்னு வந்தார், புரந்தரதாசர் அவர் தேடின்னு வந்தார். யார் சரித்திரத்தை எடுத்து பார்த்தாலும் வியாசர் அவர் தேடின்னு வந்தார், வால்மீகி அவர் தேடின்னு வந்தார் அப்படின்னு அவர் தேடின்னு வந்தார்னு இருக்கும். இப்படி ஒரு குரு கிடைப்பாளா நமக்கு? நம்மளை தேடி வந்து, அதுக்கு தானே திக்விஜயமே, விஜய யாத்திரை அப்படிங்கிறது எதற்கு? என்ன மடத்தை விஸ்தாரம் பண்றதுக்கா இல்ல வசூல் பண்றதுக்கா? அதெல்லாம் கிடையவே கிடையாது. அதெல்லாம் அந்த கான்செப்ட்ல உள்ளவாள்லாம் வேற. நான் இந்த ஊர்ல வந்து தங்கணும், 10 கிரகஸ்தால பார்க்கணும், டொனேஷன் வாங்கணும், அப்படி கிடையாது. ரெண்டு விஷயம். ஒண்ணு, சன்னியாசிகள் ஒரே இடத்துல இருக்கக்கூடாது, நகர்ந்துட்டே இருக்கணும். இது சன்னியாச தர்மம். இது இந்த அடிப்படை தர்மம் ஒரு காரணம். ரெண்டாவது காரணம், இது மாதிரி அனுகிரகம் பண்ணணுங்கிறதுக்கு தான். அனுகிரகம் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக. அப்பேற்பட்ட நாரதரை பார்த்து தபஸ்வி வால்மீகி பரிபப்ரச்சா. தபஸ்வின்னு இருக்கு. இந்த வால்மீகிக்கு விசேஷனம் தபஸ்வின்னு இருக்கு. என்ன தபசு?
இவர் என்ன தபஸ் பண்ணினார், என்ன தபஸ் வேணும் அப்படின்னா குரு பக்திங்கிற தபஸ் தான். ஏன் அப்படின்னா, இல்ல நான் சஹஸ்ராவிருத்திய பண்ணியிருக்கணும், நான் காயத்ரிய புரஸ்சரணை பண்ணியிருக்கணும், நான் வேதாத்தியனம் பண்ணியிருக்கணும், நான் யாக யஜ்ஞங்கள் பண்ணியிருக்கணும், நான் உபனிஷத்துக்கெல்லாம் வாசிச்சிருக்கணும், இதெல்லாம் பண்ணியிருந்தவனுக்கு தான் குரு உபதேசம் பண்ணுவார், அவனை தான் கரையேற்றி விடுவார் அப்படின்னு சொன்னா அந்த குருவுக்கு பெருமை கிடையாது.